நம்ம பொள்ளாச்சியில் சாமி பூ கொடுத்தா நோம்பி சாட்டுற கோயிலை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அப்படி அமைந்து சுயம்பாய் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஒரு கோயில் தான் ஆச்சிப்பட்டியில் எழுந்தருளிக்கும் அருள்மிகு மாரியம்மன். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ரோட்டில் அமைந்துள்ள ஆச்சிப்பட்டியில் அமைந்துள்ளது. அருள்மிகு மாரியம்மன் எல்லோரும் காக்கும் ரட்சகியாய், காவல் தெய்வமாய், கேட்டவரம் அருள்பவராய் இத்தலத்தில் எழுந்தருளி உள்ளார். அருள்மிகு மாரியம்மன் சுயம்பு தெய்வமாய் இருப்பதால் அதிக சக்தி வாய்ந்ததாக இப்பக்கள் தெரிவிக்கின்றனர். சாமி பூ கொடுத்தால்தான் நோம்பி சாட்டுவது வழக்கம். அப்படி 8 வருடங்களுக்கு முன் சாட்டப்பட்ட கோயில் இப்போதுதான் சாமி பூ கொடுத்து நோம்பி சாட்டப்பட்டு திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. 15 நாள் சாட்டு திருவிழாவாக நடைபெறும் திருவிழா வெகு சிறப்பாக பொதுமக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் கொடிமரத்தை தாண்டி சென்றால் இடதுபுறம் நவகிரகங்களும், கன்னி மூலையில் அருள்மிகு விநாயகப் பெருமானும், வாயு மூலையில் சப்தகன்னிமாரும் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளனர். நடுநாயகமாக அருள்மிகு மாரியம்மன் சுயம்பு தெய்வமாய் இத்தலத்தில் எழுந்தருளி உள்ளார். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலை பார்த்தாலே இக்கோயில் கிட்டத்தட்ட 200 வருடங்கள் பழமையான புராதனமான கோயிலாக நமக்கு தோன்றும். இத்தலத்தை சுற்றி காவல் தெய்வங்கள் எழுந்தருளி உள்ளனர். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் சுமார் 100 வருடங்களுக்கு மேலான ஒரு ஆலமரம் உள்ளது. பழமையும் புராதனமான இத்திருக்கோயில் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவதால் இத்தலத்திற்கு அதிகமான மக்கள் வருகை தந்து அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலை அருள் பெற்று செல்கின்றனர். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் வருகை தரும் பக்தர்கள் கேட்டவரம் அளிப்பதால் அதிகமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை என்று சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலை சார்ந்த பொதுமக்கள் எவ்வூரில் இருந்தாலும் நோம்பி சாட்டப்படும் போது இத்தலத்திற்கு வருகை தருகின்றனர். கடந்த 8 வருடங்களுக்கு முன்னால் சாட்டப்பட்ட திருக்கோயில் இப்போதுதான் சாட்டப்படுவதால் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
சுயம்பு தெய்வத்தை வேண்டும் பக்தர்கள் இத்தலத்துக்கு எழுந்தருளி அருள்மிகு மாரியம்மன் அருள் பெற்று செல்லலாம். அருள்மிகு மாரியம்மன் குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் தொழில் முடக்கம் நீக்கி அருள் பருக்கிறார். திருமணம் தடைபடும் ஆண் பெண்கள் மாரியம்மன் திருவடியில் ஜாதகத்தை வைத்தால் திருமணம் நல்லபடியாக சுகமாக நடக்கிறது. அருள்மிகு மாரியம்மனை வேண்டி கேட்ட வரம் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலை சார்ந்த நிர்வாகிகள் அழைக்கின்றனர். நாமும் இத்தலத்துக்கு எழுந்தருளி அருள்மிகு மாரியம்மனை அருள் பெற்று செல்வோம்.